ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடம் சித்திர மாசம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது சரியா சொல்லணும் அப்படின்னா மே மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியானம் கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து கிருத்திகை இரண்டாம் பாதம், அதாவது ரிஷப ராசிக்குள்ள போறாரு. அடுத்த முன்னூத்தி எண்பது நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இதே ரிஷப ராசியில தான் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதோட பலாபலன்கள் எப்படி இருக்கும்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் அந்த ரிஷப ராசியில டிராவல் பண்ணும்போது சித்திரை இருபதாம் தேதி மே மாசம் மூணாம் தேதி குரு பகவான் அஸ்தமனம் அடையிறார். அஸ்தமனம்னுவாங்க, அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தோட ஒளி குறையும். ஏன்னா சூரியன் ஒளி பிரகாசம் அதிகம் இல்ல, அது குறையும். அத பேர் அஸ்தமனம்னுவாங்க. அஸ்தமனமான கிரகம் கிரக காரகத்துவ பலன்களை கொடுக்காது. அவர் வைகாசி மாசம் இருபதாம் தேதி, அதாவது ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி தான் கிழக்குல உதயமாறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் ஒன்னாம் தேதி நிகழ்ந்தாலும் ஜூன் ரெண்டுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு குருவோட பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம குருவுக்கு சூரியன் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுல டிராவல் பண்ணும்போது குரு பகவான் வக்ரம் அடைவார். வக்ர ஆரம்பம் புரட்டாசி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து தை மாசம் இருபத்தி ஒன்பது, அதாவது பிப்ரவரி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வக்ர நிலையில தான் டிராவல் பண்றாரு குரு பகவான். சோ இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து, அதை தவிர வருஷ கிரகமான சனி பகவான் கும்பராசியில தான் இந்த வருடம் ஃபுல்லாவே இருக்க போறாரு ஆட்சி பெற்று. அதே மாதிரி ராகு பகவான் மீனத்திலையும் கேது பகவான் கன்னிலையும் இந்த வருஷம் ஃபுல்லா சஞ்சரிக்க போறாரு. இதை எல்லாத்தையும் கணக்குல எடுத்து இப்போ நம்ம இந்த பதிவில் மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்ப்போம். இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவமான மேஷ ராசியில் சஞ்சரித்து வந்த உங்கள் ராசிநாதன் குரு பகவான் இனி மூன்றாம் பாவமாகிய ரிஷப ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். எனவே பேச்சில் கவனம் தேவைப்படும். அலைச்சல் அதிகரிக்கும். இளைய சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன.
குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் பாவங்களில் விழுவதால் மூத்த சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். தந்தை வழியில் உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். தந்தையின் உடல்நிலை சீராகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கும். குடும்பத்தில் திருமணம் நடைபெறும். திருமணத்திற்காக காத்திருக்கும் இளம் பெண்களுக்கு திருமணம் கைகூடும் காலகட்டம். மேல் படிப்புக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்த பல்கலைக்கழகங்களில் இடம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு எதிர்பார்த்து காத்திருக்கும் மீன ராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உங்கள் பன்னிரண்டாம் பாவமான கும்பராசியில் உங்களுக்கு விரய சனியாக சஞ்சரிக்கிறார். எனவே உடல் நலனில் கவனம் தேவை. முதுகு, கால் மற்றும் வயிறு பகுதிகளில் வலி அல்லது பிடிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தினமும் நடைபயிற்சி செய்வது நல்லது. ராகு பகவான் உங்கள் ராசியில் இருப்பதால் எதிலும் அவசரத்தை தவிர்ப்பது நன்மை பயக்கும். பயணங்களின் போது நிதானம் மற்றும் கவனம் அவசியம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தினமும் ஏதேனும் சிறிதாவது உடல் பயிற்சி செய்வது நன்மை பயக்கும். உங்கள் ஏழாம் பாவமாகிய கன்னிராசியில் கேது பகவான் தொடர்கிறார். எனினும் அவர் மீது குரு பகவானின் பார்வை விழுவதால் வெளிவட்டாரங்களில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் அறிவுரையை உங்கள் வாழ்க்கை துணை கேட்டு நடப்பார். இல்லற வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். நாள்தோறும் திரு ஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய கோள் அறுபதிகத்தை சொல்லி வர உங்களுக்கு இருக்கும் தோஷங்கள் நீங்கும். வியாழக்கிழமைகளில் சிவன் கோயிலில் உள்ள நவக்கிரக குரு பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இந்த வருடத்தில் ஒரு முறையாவது சென்னை பாடியில் உள்ள திருவள்ளிதாயத்தில் அருள்பாலிக்கும் திருவள்ளீஸ்வரரை மற்றும் குரு பகவானை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சுமார் என்றாலும் வெளிவட்டாரத்தில் உங்கள் பெயரும் புகழும் உயரும் குரு பெயர்ச்சியாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we Prabhakaran.